டால்பின் ஸ்ரீதர் உங்கள் நண்பர்னு சொல்லிட்டா கேள்விகளையெல்லாம் உங்களுக்கு தான் வைத்திருக்கிறார். அந்த கேள்வி உங்களுக்கான கேள்வியில உங்கள் கட்சிக்கான கேள்வியாக அவர் வைக்கிறார். நீங்க வேலை வாய்ப்பை பேசல, அதன் பிறகு வந்து மக்களுக்கு என்ன செய்ய போகிறீர்கள்னு பேசல, என்ன செஞ்சீங்கன்னு பேசல. அதை விடுத்து காங்கிரஸ் தேர்தல் வாக்குறுதியிலே இல்லாத விஷயம் இந்த பரம்பரை வரியெல்லாம் அதையெல்லாம் நீங்க கொண்டு வர போறேன்னு பேசுறீங்க அப்படிங்கிறத தான் அவர் முன்வைக்கிறார்.
அன்புக்குரிய அண்ணன் என்ஆர்எஸ் எங்கள் என்னுடைய நீண்ட நாள் நண்பர், எங்கள் மூத்த சகோதரர், அவரோட கலந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நீண்ட நாளுக்கு பிறகு ராமசுப்ரமணியம் அண்ணன் சொல்லும்போது சொன்னார், வளர்ச்சியை பற்றி பிரதமர் பேசலை. கடந்த பாராளுமன்றம், நிறைவான பாராளுமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த அரசாங்கம், இரண்டு அரசாங்கம், மோடி ஒன் அண்ட் டூ, இதில் நாங்கள் என்னெல்லாம் வளர்ச்சி திட்டத்துக்காக முதலீடுக்கு முயற்சி பண்ணியிருக்கோம், அதில் எதெல்லாம் வெற்றிகரமாக முயற்சி முடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு வெள்ளை அறிக்கையை டேபிள் பண்ணோம். பார்லிமெண்ட்லேயே கொடுத்தாரு. கடைசியாக நிறைவாக பார்லிமெண்ட்டில் பேசும்போது கூட அது சொன்னது, இந்த முந்நூற்றி எழுபது எங்கள் இலக்கு, நான் எப்படி முந்நூற்றி எழுபது நாங்கள் போக போகிறோம், நானூறுக்கு மேலே என்டிஏ கூட்டணி ஏன் வரும்னு சொன்னோம்னா, நாங்கள் என்ன வேலை செஞ்சுருக்கோம் இந்த பத்து வருஷத்தில் எங்களுடைய ரிப்போர்ட் கார்டை மக்கள்கிட்ட கொண்டு போய் வைக்க போகிறோம், அதன் பிறகு மக்கள் முடிவு பண்ணட்டும் யார் ஓட்டு போடணும். அப்படி தான் வந்து பிரதமர் மோடி அவர்களுடைய உரை இருந்தது பார்லிமெண்ட்டில். வளர்ச்சியை பற்றி நாம் வந்து இன்றைக்கி நம்ம அஞ்சாவது இடத்துல இருக்கோம் பொருளாதாரம்னு சொன்னால் கூட உடனே இன்ஃப்ளேஷன் வாங்க. இன்ஃப்ளேஷனுக்கு எல்லா புள்ளி விவரமும் நம்மக்கிட்ட இருக்குது. இன்ஃப்ளேஷனில் எப்படி வந்து மற்ற மொரார்ஜி தேசாய் கவர்மெண்ட்டுக்கு பிறகு சுதந்திர இந்தியாவில் பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய ரெண்டு கவர்மெண்ட்டு தான் வந்து இன்ஃப்ளேஷன் எந்த அளவு கட்டுக்குள்ளார கொண்டு வந்திருக்கு, இது எல்லாத்த பற்றியும் நமக்கு விவரம் இருக்குது. வளர்ச்சி பற்றி நாங்கள் என்னென்னலாம் சாதனை பண்ணியிருக்கோம், குறிப்பாக எங்கள் தேர்தல் அறிக்கையில் ரெண்டாயிரத்தி பதினாலுல பத்தொம்போதில் என்னென்ன சொன்னமோ அதில் தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு நாங்கள் நிறைவேற்றி இருக்கிறோன்ற விஷயமும் சொல்லியிருக்கோம். இப்போ ஒவ்வொரு அதுதாங்க, நீங்கள் ஒவ்வொரு பரப்புரையிலையும் முதல்ல வந்து ஐம்பது நிமிஷம் ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் என்னென்னலாம் செஞ்சுருக்கோம், இன்னும் என்ன செய்ய போகிறோம், அஞ்சாவது இடத்துல இருக்க பொருளாதாரத்தை மூன்றாவது முறையாக பொறுப்பேற்ற பிறகு மூன்றாவது இடத்துக்கு கொண்டு வர்றது எப்படி, இப்படி நம்ம பல விஷயத்தை அவர் சொல்றாரு.
இரண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு.
ஐம்பது நிமிஷம் ஐம்பத்தஞ்சு நிமிஷம் சாதனைகளை சொல்கிறோம். நம்ம என்ன செய்ய போகிறோம், அடுத்த எங்களுடைய மோடிக்கு கேரண்டி, மோடியினுடைய உத்தரவாத பத்திரம் என்ன, நாங்கள் என்ன மூன்றாவது தேர்தல் அறிக்கையை பற்றி சொல்கிறோம். கடைசியாக மக்கள்கிட்ட பதிலளிக்க வேண்டிய விஷயம் நமக்கு இருக்குது. ஏன்னு சொன்னால் உடனே காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையை இன்னைக்கு பேசும்பொழுது கூட குஜராத்தில் பிரதமர் மோடி அவர்கள் என்ன பேசியிருக்காருன்னா, நாங்கள் ஏன் காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கையை பற்றி நாங்கள் சொல்லலைன்னா அவங்களுக்கு ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். ஈவன் மூன்றா மூன்று இலக்கத்தில் வெற்றி பெற போறோன்றது கூட அவங்களுக்கு இல்லை.
ஆனாலும் ஐந்து பிரதமர்கள் ஐந்து ஆண்டுக்கு வருவாங்கன்னு பேசுறோமே, நானூறு இடத்துல இருந்து முந்நூறு, முன்னூத்தி எழுபது, இருநூத்தம்பது இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நம்பர்கள் டிசெண்டிங் ஆர்டர்லையும் அசெண்டிங் ஆர்டர்லையும் பேசுறோம், இன்னொரு பக்கம் ஐந்து பிரதமர்களையும் பேசுறோம்.
அது அதாவது அது அதாவது இல்லை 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 ஒரு ஒரு விஷயம் யதார்த்தத்தை இல்லை சுகிதா, ஒரு நிமிஷம். யதார்த்தம் என்னன்னா, நானூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற்றவங்க இருநூத்தி எழுபத்தி ரெண்டு வேணுன்ற அந்த மேஜிக் நம்பர் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு பெரும்பான்மைக்கு வேணுன்ற இடத்துல கூட போட்டி போட முடியாத நிலைமையில தான் காங்கிரஸ் இருக்குன்றது தான், அதுதான் உண்மையான யதார்த்தம். அதையும் தாண்டி என்ன சொல்ல வரோம்னா, காங்கிரஸ் கட்சி எப்படி வந்து இது முடியவே முடியாது, அவங்களுக்கு ஆட்சிக்கு வரப்போறதுக்கான வாய்ப்பு இன்னும் பத்து வருஷத்துல இருபத்தஞ்சு வருஷத்துல ஐம்பது வருஷம் தெரியலன்னு தெரிஞ்ச பிறகு அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் இருக்கிற குற்றத்தை பத்திரிகையாளர்களோ எதிர்கட்சிகளோ மற்றவங்களோ சொல்லியிருக்கணும். சொல்லாதனால நான் சொல்ல வரேன்னு சொல்றாரு.
இல்ல, இப்ப ராமசுப்ரமணியம் சார் கேட்டார்ல, அப்படி எங்க வந்து அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில சொல்லியிருக்காங்கன்னு. இதை வந்து முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் கேட்கிறார், தேர்தல் அறிக்கையில எந்த இடத்துல வந்து நாங்க இப்படி சொல்லி இருக்கிறோம்?
தேர்தல் அறிக்கையே இல்லைங்க, தேர்தல் அறிக்கையில தேர்தல் அறிக்கையை வெளியிடும் பொழுது ஜாதிவாரி கணக்கெடுப்போடு கூட சோசியல் எக்கனாமிக்கல் அனலிஸ்ட் பண்றோம்னு சொல்றாங்கல்ல, கணக்கெடுப்போம், ஸ்கேன் பண்ணுவோம். இந்த தேர்தல் அறிக்கையை வெளியிடுற இடத்துல ராகுல் காந்தி என்ன சொன்னார் ஹைதராபாத்ல வச்சு, நாங்கள் வந்து எக்ஸ்ரே பண்ணுவோம், தண்ணி தனியா பால் தனியா பிரிச்சிருவோம், ஒரே ஒரு சிலர்கிட்ட மட்டுமே ஒரு பதினாறு பேர்கிட்ட இத்தனை லட்சம் கோடி இருக்கு, அதெல்லாம் எடுத்து அதாவது இத்தனை ஆபாதி உக்குனா ஏதோ சொன்னார் ஹிந்தியில், எனக்கு நம்ம எல்லாம் ஹிந்தி தெரியாது போடாதான்.
ம் ம் ம்
ஆனா என்ன சொல்றாரு அவரு, என்ன சொல்ல வராரு, எந்த இடத்துல போய் சொல்றாரு? ஜாதி வாரி கணக்கெடுப்புன்றது மட்டும் இருந்தா பரவாயில்ல, அதுக்கு அடுத்தது அவர் சொல்றது தான் சோசியல் எக்கனாமிக், நாங்க வந்து கணக்கெடுப்போம், ஸ்கேன் பண்ணுவோம், எக்ஸ்ரே பண்ணுவோம், அப்ப யார் யார்கிட்ட அதிகமா இருக்கோ
அவர் என்ன அது அதுக்கு அவர் அடுத்த நாளே ஒரு விளக்கமும் கொடுத்தார். இப்படியான ஒரு பரப்புரையை மேற்கொள்ள ஆரம்பிச்ச உடனே அவர் ஒரு விளக்கம் கொடுக்கிறார். நாட்டில் இருக்க வேண்டிய ஒட்டுமொத்த மக்கள் கிட்ட இருக்க வேண்டிய எழுபது சதவீதம் பேர்கிட்ட இருக்க வேண்டியது வெறும் இருபது பேருக்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றத அப்படியே நாளும் பணக்காரங்க தானே சார் அதை பத்தி கவலைப்படணும், பணக்காரங்கள்ட்டேருந்து எடுத்து தானே ஏழைகளுக்கு கொடுப்பேன்னு தானே சொல்லியிருக்கிறாங்க அவங்க.
அது அதுக்கு தாங்க அதுதான் சொல்றேங்க.
உங்க வாதம் அதுதானே.
நீங்க அவர் இல்லைங்க, இல்லை காங்கிரஸ் கட்சி
ஆனா அந்த பணக்காரர்கள் அவங்க என்ன இவ்வளவு நல்லா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க பத்து வருஷமா, பணக்காரர்களுக்காக நீங்க ஆட்சி நடத்துறீங்க கட்சி நடத்துறீங்கன்னாங்க.
இல்லை
இப்ப எல்லா இடத்துலையும் போய் பணக்காரர்கள்ட்டேருந்து எடுத்து கொடுத்துருவாங்க, ரெண்டு எரும மாடு வச்சிருந்தா ஒரு எரும மாடை வாங்கி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசினா அதை எப்படி புரிஞ்சுக்குவாங்க?
இல்லைங்க இல்லைங்க நீங்க பாரத பிரதமர் எதெல்லாம் சொல்லாததெல்லாம் நீங்க சொன்னதா சொன்னீங்க. பாரத பிரதமர் பதினஞ்சு லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. பாரத பிரதமர் வந்து ஒரு நாய் அடிபட்டா கூட அதை வந்து மற்றவங்க ஏதாவது சமுதாயத்தை லிங்க் பண்ணி இப்படி எப்படி தப்பு தப்பா தப்பு தப்பா சொல்லாத சொல்லும்போது பாரத பிரதமர் ஒரு லேமேனுடைய ஒரு சாதாரண குடும்ப தலைவியுடைய அவங்களுடைய பார்வையிலிருந்து பார்க்கும்பொழுது யாருக்கிட்ட இருந்து எடுத்து யார்கிட்ட கொடுக்க போறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. இல் நீங்க
இல்ல அவங்க கொடுக்கறேன்னு சொல்லல, என்னுடைய வாதமா நான் அதை வைக்கிறேன். அதாவது வந்து இருபது பெரிய பணக்காரர்கள்ட்ட இருக்கிறத எடுத்து பிரிச்சு இல்லாதவர்களுக்கு கொடுக்கறது, இருக்கிறவங்கள்ட்ட இருந்து வாங்கி ஏழைகளுக்கு கொடுக்கறது அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அதுக்கு வந்து நாம ஏன் பதட்டப்படணும், பாஜக ஏன் பதட்டப்படணும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லைங்க இல்லைங்க அவர் வந்து இல்லைங்க அவர் வந்து இல்லைங்க அவங்க அவங்கக்கிட்ட எந்த தெளிவான ரீடிஸ்ட்ரிபியூஷன் பற்றிய பகிர்ந்து அளிக்கிறத பற்றி அவங்கக்கிட்ட எந்த விதமான தெளிவான எதுவுமே இல்லை.
ஏழைகளுக்கு தானே கொடுக்க போறோம், இந்த நாட்டுடைய ஏழைகளை தானே மேல தூக்கி விட போறோம். ராமசுப்ரமணியம் சார் உங்க லைன் கனெக்ட் ஆயிடுச்சு, நான் உங்ககிட்ட வரேன்.
ஒரே ஒரு விஷயம்
அவர் பேசினதை வச்சு உங்ககிட்டயும் சேர்த்து வாங்கிக்கிறேன் கருத்தை.
ஒரே ஒரு விஷயம் நாம இன்னைக்கு ஒவ்வொரு மகளிருக்கும் ஒவ்வொரு இளைஞருக்கும் அவன் சொந்த காலில் நிற்கிறதுக்கும் அவனுடைய வாழ்க்கை உயர்வதற்கும் பல விஷயங்களை என்னால் ஏ டு இசட் பட்டியல் போட முடியும்.
ம்
யூபிஏ ஒன் அண்ட் டூவில் எப்படி ஏ டு இசட் ஊழல் பட்டியல் போட முடியுமோ அது மாதிரி ஆவுலேருந்து அக்கு வரை நாங்கள் செஞ்ச சாதனைகளை பட்டியல் போட முடியும்.
இன்னைக்கு இன்னைக்கு ராகுல் காந்தி கேட்கிற மிக முக்கியமான ஒரு, இன்னைக்கு கார்கே ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அதுல வந்து மக் பெண்களுடைய நீதியில ஆரம்பிச்சு நியாயத்துல ஆரம்பிச்சு ஒவ்வொரு நியாயத்தையும் அதுல பட்டியல் போட்டிருக்கிறார். என்னுடைய கேள்வியானது, பிரஜால் ரேவண்ணாவுக்காக போய் வாக்கு கேட்கிறார் பிரதமர், அவர் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டிற்கு மௌனம் காக்கிறார். அதாவது அதை வந்து கேங் ரேப்புங்கிற வார்த்தையை பயன்படுத்துறார். It's not a sex scandal, it's a gang rape அப்படின்னு ராகுல் காந்தி பயன்படுத்துறார்.
இன்றைக்கு இன்றைக்கு கூட எங்களுடைய உள்துறை அமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்காரு, எங்களுடைய நட்டாஜி சொல்லியிருக்காரு, எங்களுடைய அகில பாரத தலைவர் சொல்லியிருக்காரு, எல்லா தலைவர்களும் சொல்கிறாங்க, தவறு செய்தவங்களை தயவு தாட்சியம் இல்லாமல் தண்டிக்கணும், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதனால இது இதை வந்து யாரும் நியாயப்படுத்தவும் இல்லை. காங்கிரஸ் கட்சியினுடைய அரசாங்கம் தானே இருக்காங்க, நீங்க தானே சட்டம் ஒழுங்கு உங்ககிட்ட தானே இருக்கு, நீங்க எந்த விதமான நடவடிக்கை எடுங்க, நாங்க உங்களுக்கு கோஆபரேட் பண்றோம்னு சொல்றாங்க.
சார், அவர் ஜெர்மனியில உட்காந்துக்கிட்டு என் லாயர் வருவாரு, என் லாயர் வந்து ஆஜராவார்னு சொல்றாரு சார்.
சார், நான் அவர் யா எவர் யாரு தவறு செஞ்சிருந்தாலும்
காங்கிரஸ் கட்சி கர்நாடகாவில் ஆட்சியில இருக்கு, ஜெர்மனிக்கு இமிகிரேஷன் எப்படி சார் கொடுக்க முடியும்? கர்நாடகாவில் மாநிலத்தில் ஆட்சியில இருக்கிற ஒரு கட்சி, காங்கிரஸ் கட்சியே இல்லை.
இது என்னைக்கு வந்தது, அவர் என்னைக்கு போனாரு இல்லைங்க.
உங்க லாஜிக் படி இல்லாத காங்கிரஸ் எப்படி சார் இமிகிரேஷன் கொடுக்கும்?
நாங்க வந்து தெளிவா இன்னைக்கு கூட அமித்ஷா அவர் சொல்லியிருக்காரு, சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை கர்நாடக அரசு எடுக்கணும், நாங்கள் அதுக்கு துணை இருக்கிறோம், குற்றவாளி கண்டிப்பாக தண்டிக்கப்படணும், அந்த எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்
ஆனா பாரத பிரதமர் வந்து நீங்க வளர்ச்சியை பத்தி பேசவே இல்லை, வளர்ச்சியை பத்தி பேசவே இல்லைன்னு சொன்னதுனால தான் வளர்ச்சி பத்தி தான் முழுக்க பேசியிருக்காரு. உங்களுக்கு டைவர்ஷன், அட்டென்ஷன் டைவர்ஷன் பண்றதுக்காக நீங்க தேவையில்லாம இந்த சிறுபான்மையர் நாங்க வந்து கணக்கெடுப்போம், சிறுபான்மையருக்கு இடஒதுக்கீடு கொடுப்போம், இது மாதிரி ஜாதிவாரி கணக்கெடுப்போம், எக்ஸ்ரே பண்ணுவோம், இருக்கிறவங்க கிட்ட இருந்து எடுத்து இல்லாதவங்க கிட்ட கொடுப்போம், பாலை தனியா பிரிப்போம், தண்ணியை தனியா பிரிப்போம்னு சொல்றதுனால தான் நீ எந்த ஸ்கேலை வச்சு பிரிக்க போற, நீ எப்படி வந்து ரீடிஸ்ட்ரிபியூஷன் பண்ண போறன்னு கேட்கறதுக்கு ஒரு பிரதமருக்கு உரிமை இருக்கா இல்லையா?
அவங்க வந்து நாங்க அப்படியான வார்த்தைகளை பயன்படுத்தல அப்படின்னு சொல்றாங்க.
சார், நீங்க நேரடியா ஒரு சில விஷயம்
ஒண்ணு. இன்னொன்னு, வராத ஒரு கட்சி எப்படி சார்? நீங்க தான் சொல்லிட்டீங்களே அவங்க தான் வரவே மாட்டாங்கன்னு. அவங்க ரீடிஸ்ட்ரிபியூஷன் பண்ணா என்ன, இல்ல அந்த தேர்தல் அறிக்கை திரும்ப காங்கிரஸ் ஆபீஸ்ல இருந்தா என்ன, அதை பத்தி கவலைப்பட வேண்டியது இல்லைல்ல. நீங்க திரும்ப திரும்ப ஏன் அதையே பேசுறீங்க? உங்க லாஜிக் படியே கேட்போம். சரி, இப்ப பிரஜால் ரேவண்ணாவுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும், அதாவது அவர் தப்பு செஞ்சிருந்தா தண்டிக்கப்படணும்.
இல்லைங்க, நாங்க திரும்ப திரும்ப சொல்லல, நாங்க இல்ல இல்ல நாங்க திரும்ப திரும்ப சொல்லவே இல்லை,
பிரிஜ்பூஷனுக்கு ஏன் சார் கொடுக்கல?
நாங்க வளர்ச்சியை பத்தி மட்டும்தான் பேசுறோம்.
பிரிஜ்பூஷனுக்கு பதிலா ஏன் பையனுக்கு கொடுத்தீங்க இந்த தடவை?
இல்ல இல்ல இல்லைங்க, ஒரே ஒரு விஷயங்க, பிரிஜ்பூஷன் பத்தி தனியா நம்ம விவாதம் நிறைய பேசியிருக்கிறோம். அதுல இருக்கிற இல்ல
நான் அதுக்குள்ள போகல. இன்னைக்கு வந்திருக்க லிஸ்ட்ல பிரிஜ்பூஷனுக்கே நீங்க நீங்க வந்து இதுவரைக்கும் அவரை ஒரு இடத்துல கூட அவர் குற்றவாளினோ அவர் குற்றம் செய்திருக்கிறார்னோ பாஜகவோ பாஜக உறுப்பினர்களோ என்டாஸ் கூட பண்ணது கிடையாது. இப்ப அட்லீஸ்ட் ரேவண்ணாவுக்காவது தவறு செய்திருந்தால் அவர் தண்டிக்கப்படணும்னு சொல்றீங்கல்ல, அந்த அந்த மல்யுத்தை வீராங்கனைகளை வந்து தூண்டி விடுகிறார்கள்னு சொன்னீங்க.
ஏங்க அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டது இதுவே நிறுத்தி வச்சிருக்கோங்க. இல்ல இல்ல
அப்ப பிரச்சனை இல்ல, கிளீன் சிட் மேனு நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டு விட்டார் அப்படின்னா அவர் ஏன் வந்து திரும்ப கைசர்கஞ்சில் நிக்க வைக்காம அவர் பையனுக்கு சீட்டு கொடுக்குறீங்க?
அதாவதுங்க, அவர் ஏற்கனவே அதில் எந்த முறைகேடு நடந்தது, அது நிறைய ரெண்டு சமுதாயத்துக்கிடையே அதெல்லாம் நிறைய டிஸ்கஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ நாங்கள் சொல்ல வந்த விஷயம், பாரத பிரதமரை பொறுத்தவரையில் வளர்ச்சியை பற்றி தான் முழுக்க முழுக்க பேசுகிறோம். நாங்கள் என்னென்ன பெண்களுக்கு பேசியிருக்கோம், இளைஞர்களுக்கு பண்ணியிருக்கோம், வேலைவாய்ப்பு கொடுத்துருக்கோம். நாங்கள் எந்த வகையில் ஒவ்வொரு சாலையிலேருந்து, சுகாதாரத்திலேருந்து, ரயில்வேலேருந்து, ஐடிஐலேருந்து, கல்வியிலேருந்து எல்லாம் சொல்லியிருக்கோம். ஆனால் அஞ்சு நிமிஷம் காங்கிரஸ் கட்சியினுடைய இந்த மாதிரி நடக்க முடியாத வாக்குறுதியை நாங்கள், போலியான வாக்குறுதியை நாங்கள் அம்பலப்படுத்த வேண்டிய பொறுப்பு பாரத பிரதமருக்கு இருக்குது. ஏன்னு சொன்னால் தமிழ் தமிழ்நா இல்லை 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 தமிழ்நாட்டில் ஒரே நிமிஷம், இந்த எலெக்ஷன் நேரத்தில் பரப்புரையில் ஒரு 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 பாராளுமன்றத்தினுடைய வேட்பாளர் சொன்னார், மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் மகளிருக்கு கொடுக்குற ஆயிரம் ரூபா கொடுக்க மாட்டாங்க, மன்ரேகா திட்டத்தில் ஏரி வேலைக்கு போகிறவங்களுக்கு காசு கொடுக்க மாட்டாங்க, நிறுத்திடுவாங்க.
சீனாங்கிற வார்த்தையவே நீங்க பயன்படுத்த மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாரு கார்கே.
இது இன்னும் ஒரு கட்ட மேலே போய் ஜனநாயகம் இருக்காது, தேர்தல் இருக்காது, கோர்ட் இருக்காது, சட்டம் இருக்காது, நீதித்துறை இருக்காது. யாருங்க இது? இதெல்லாம் பரப்புரையில் நீங்கள் சொல்றது உங்களுக்கு உரிமை இருக்கா? அந்த பரப்புரையை எதிர்த்து நாங்கள் சொல்றதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லையா?
அவங்க ஜனநாயகம் இல்லைன்னு சொல்றாங்கன்னா அதுக்கு காரணமா சூரத்தை சொல்றாங்க, இந்தூரை சொல்றாங்க.
மாடு மாடு பலி பலி கொடுக்க கூடாதுன்னு கூட ஒரு த ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் பேசினார். இதெல்லாம் தடை கொண்டு வந்துருவாங்கன்னு எங்கெங்க சொல்லியிருக்கோம்? யார் எங்க சொல்லியிருக்காங்க? ஆகையினால வாய்க்கு வந்ததெல்லாம்
ஆனால் நீங்க சொல்றீங்களா, நீங்க ஒரு தலைவர்னு சொல்றத ஓப்பனா உடைச்ச, ஏன்னா அவர் பொது வெளியில இருக்கிற வீடியோ தான்.
தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே சொன்னாங்கங்க.
இது கார்த்தி சிதம்பரம் வந்து பேசினாரு, முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரமும் பேசினாரு.
தமிழ்நாடு முதலமைச்சர்ல இருந்து சொன்னாரு ஜனநாயகம் இருக்காது. இல்ல, கார்த்தி சிதம்பரம் மட்டும் இல்ல
என்னன்னா இந்த பலி கொடுக்க கூடாதுங்கிறத பேசினது பர்டிகுலரா அவங்க ரெண்டு பேரும் பேசினாங்க. நான் அந்த வாதத்தை எடுத்துக்கிறேன், அவங்க ரெண்டு பேரும் பேசினாங்க இல்லையா? ஆனால் பிரதமர் என்ன சொன்னாரு, அது தெலு ஹிந்தியில இருந்துச்சு அந்த பேர் எனக்கு தெரியல, தெலுங்குன்னு வந்துருச்சு. ஆனால் விரதம் இருக்கிற நாட்கள்ல நான் புரிஞ்சுக்கிறேன், அந்த மாதிரி ராமருக்கு விரதம் இருக்கிற நாட்கள்ல இந்தியா கூட்டணியில் உள்ளவர்கள்லாம் அசைவம் சாப்பிடுகிறார்கள் அப்படின்னு சொல்றது எப்படி சார் ஏத்துக்க முடியும்?
நீங்க திரும்ப அது அவர் சொன்னதை புரிஞ்சுக்கணும்.
அவங்களுடைய விருப்பம் சார், அவங்க என்னைக்கு வேணா விரதம் இருப்பாங்க, என்னைக்கு வேணாலும் சாப்பிடுவாங்க, சாப்பிடாம இருப்பாங்க.
இல்லைங்க, நீங்க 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 விரத நாட்கள்ல ஒவ்வொருத்தவங்க அவங்க வீட்டில் அசைவம் சாப்பிட்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. இதை எடுத்துட்டு வந்து பப்ளிக்காக வந்து நான் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுவேன், நான் வீடியோ போடுவேன், அது எனக்கு உரிமைன்னு சொல்லும்பொழுது பெரும்பான்மை அந்த விரதம் இருக்கிற மக்களுடைய மனது பாதிக்கப்படும், உணர்வு பாதிக்கப்படும், மரியாதை கொடுப்பான், நீ எது வேணாலும் பண்ணிக்கோன்னு சொன்னாரே தவிர
இல்ல பிரதமர் பிரதமருடைய உரையில இல்ல சாமானியர்கள் வந்து இப்ப ஒரு ட்விட்டர்ல பாக்குறோம் நிறைய ட்ரால் பேசுவாங்கங்க.
அது யாரும் நட யாராலையும் முடியாதுங்க.
மல்லிகார்ஜுன கார்கே கேட்கிற மிக முக்கியமான ஒரு கேள்வி, அதுதான் முக்கியமா உங்ககிட்ட நான் முன்வைக்கிறது. இதுவரைக்கும் வரலாற்றில் இல்லாமல் பொய் பேசிய பிரதமர் என்று அறிய இதை மன்மோகன் சிங்கும் பயன்படுத்தி இருக்கிறார் முன்னொரு காலத்துல.
ஏங்க
ஆனால் இன்றைக்கு மல்லிகார்ஜுன கார்கே அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார், நிறைய பொய் பேசுகிறார் பிரதமர் அப்படின்னு.
சார், ஏங்க இங்க ராகுல் காந்தி போய் வெளிநாட்டில் போய் ஒரு பத்து தமிழ்நாடு பாரதத்தை பற்றி பாரதத்தை காட்டி கொடுக்குறாருன்னு சொன்னால் உடனே போய் போய் பேசுகிறாருன்னு, சல்மான் குர்ஷித் போய் பாகிஸ்தானில் பேசுறத சொன்னால் உடனே போய் பேசுகிறாருன்னு, இந்த மணிசங்கர் ஐயர் போய் பாகிஸ்தானில் நீங்கள் எப்படியாவது மோடி அரசை காலி பண்ணுங்கன்னு போய் வெளிநாட்டில் போய் சொன்னா அது எது பொய் பேசுறாருன்னு அர்த்தம்? எது பொய்? மன்மோகன் சிங் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல சொல்லலையா இந்த நாட்டினுடைய வளங்களினுடைய முதல் முன்னுரிமை மைனாரிட்டி, குறிப்பாக இஸ்லாமியருக்கு இருக்குன்னு சொல்லலையா?
அவர் அவர் வந்து மைனாரி அவர் என்ன சொன்னாருன்னா, அந்த திட்ட குழு நிகழ்ச்சியில மைனாரிட்டிகள் எஸ்சி எஸ்டி ஓபிசின்னாரு.
இப்ப இஸ்லாமியருக்கு இஸ்லாமியருக்கு
நீங்க நடுவுல ரெண்டு லைனை காணாமாக்கிட்டு வெறும் முஸ்லிம்களுக்கு மட்டும்னு பேசிட்டு இருக்கீங்க.
இல்லைங்க, நான் நீங்க யாருக்குமே உங்களுக்கு முதல் வளத்துல முதல் முன்னுரிமை இவங்களுக்கு தான், குறிப்பாக மைனாரிட்டிஸ், குறிப்பாக முஸ்லீம்னு சொன்னது தான் தவறுன்றோம். எல்லாருக்கும் இருக்குன்றோம், சமமான உரிமை அனைவருக்குமே இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அவங்க ரிசர்வேஷன், இந்த ரிசர்வேஷனை வந்து இந்த ரிசர்வேஷன் அந்த மாதிரி எங்க மன்மோகன் சிங், சரி மன்மோகன் சிங் அப்படியே பேசியிருக்கிறார்னு வச்சுக்கோ, இன்னைக்கு ஓய்வு பெற்று விட்டார் அவர், அப்படியே அன்னைக்கு பேசியிருப்பார், பேசியிருந்தார்னு உங்க வாதத்துக்கு வச்சுக்கிட்டாலுமே இன்னைக்கு அவங்க தேர்தல் வாக்குறுதியில அப்படி சொல்லலையேங்க.
ஏழைகளுக்கு கொடுக்கணும்னு சொல்லணும், அதுதானே ஒரு பிரதமர். இல்லைங்க, காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரையில சல்மான் குர்ஷித் நூறு தடவை சொல்றாரு, மைனாரிட்டிஸ்னா பதினஞ்சு விழுக்காடு இருக்கிற முஸ்லீம் தான், மற்றவங்க எல்லாம் ஒன்று புள்ளி ரெண்டு தான், ரெண்டு பர்சன்ட் தான் இருக்காங்க. அதனால மைனாரிட்டின்னு சொன்னாலே முஸ்லீம் தான், நாம மைனாரிட்டின்னு தான் சொல்றோம், ஆனா அது முஸ்லீம் தான். இது சொல்றது யாரு? சல்மான் குர்ஷித். நாங்க யாருமே சொல்லல. காங்கிரஸ் கட்சியினுடைய அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ், ஓட்டு வங்கி, அதை தான் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. யாரு? அதே சல்மான் குர்ஷித்தினுடைய உறவினர் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, இது வந்து லவ் ஜிகாத் மாதிரி, லேண்ட் ஜிகாத் மாதிரி.
வாக்கு நீங்க வந்து வாக்கு ஜிகாத் பண்றாங்கன்னு சொல்றீங்களா? அது என்ன சார் ஓட் ஜிகாத்?
இல்ல, அதுதாங்க அவரு நாங்க அதுதான் சொல்ல வந்தோம்.
புதுசா பிரதமர் இன்னைக்கு சொன்ன வார்த்தை.
இல்ல இல்ல அதுதான் சொல்ல வரோம் சுகிதா. சொல்றது யாரு தெரியுமா?
ம்
சல்மான் குர்ஷித்தினுடைய உறவினர் சல்மான் குர்ஷித்தை வச்சுக்கிட்டு சொல்றாங்க, நாம இஸ்லாமியர்கள் எல்லாம் நாம வந்து வாக்கு வங்கியாக மாறணும், ஜிகாத், ஓட் ஜிகாத் வேணும், இப்படி பண்ணா மட்டும்தான் ஜனநாயகத்துக்கு இருக்கிற ஆபத்தான வந்து மோடி அரசாங்கத்தை கொண்டு வர முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்ப நம்ம பதில் சொல்றோம். ஏன்னா லவ் ஜிகாத் ஏற்கனவே இருக்கு கர்நாடகாவில் பார்ப்போம்.
அதுக்கே எங்க இருக்குன்னு தெரியல, தேடிட்டு வருவோம்.
லவ் ஜிகாத் இல்ல இல்ல கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவருடைய பொண்ணுங்க, அது லவ் ஜிகாத்னு சொன்னா அங்க இருக்கிற காங்கிரஸ் கட்சிக்காரனே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறான். இதுதான் உண்மை. இதுல சொல்ல வேண்டிய கடமை மோடிக்கோ அல்லது பிரதமருக்கோ இருக்குதா இல்லையா?
அதாவது நானூறு நானூறு பேரை பாலியல் பலாத்காரம் செய்த பிரஜ்வாலா வந்து ஒரே வார்த்தையில கடந்து போயிட்டு லவ் ஜிகாத்துக்கு ஒரு பேராகிராஃப் பேசுறீங்க சார்.
ஏங்க நீங்க ராஜஸ்தானை பத்தி பேசணும்னா ஒரு மணி நேரம் பேசலாங்க.
சரி பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்.
அந்த ராஜஸ்தானுடைய அமைச்சர் இல்ல இல்ல ராஜஸ்தான் இல்ல சுகிதா கடைசியா சொல்றேன், ராஜஸ்தான்ல இருந்த சட்டமன்ற உறுப்பினர், பெண் சட்டமன்ற உறுப்பினர், நான் வந்து மானத்தோட வாழ முடியல இந்த நாட்டுல, இந்த ராஜஸ்தான்ல அந்த அளவுக்கு தினம் ரெண்டு ரேப்பு நடக்குது, ரெண்டு கொலை நடக்குதுன்னு பேசுறது யாரு?
அவர் பாதியிலே அவருக்கு நின்னுருச்சு. ம்
ராஜஸ்தான்ல இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்ல. இன்னைக்கு அவங்க வந்து ஃப்ரீயா இருக்காங்க, இன்னைக்கு கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கிறதா உணர்றாங்க கவர்மெண்ட் மாறினதுனால, பாஜக வந்ததுனால.
ம்
ஆகையினால பேசணும்னா எல்லாத்த பத்தியும் பேசலாம்.
பேசுவோம். எல்லா தரப்பு
ரெண்டு கோடி ரெண்டு கோடி தான் சொல்றாங்க. ஆனா அதை விட அதிகமான பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கோம், உருவாக்கியிருக்கோம். தமிழ்நாட்டில் மட்டுமே நாற்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு தொழில் தொடங்குவதற்கு முத்ரா வங்கி மூலமாக கடன் கொடுத்துருக்கோம். ஒரு சிறிய தொழில் தொடங்கி முப்பது லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா லோன் கொடுத்தா அதில் இருபது பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குது. பெண்களுக்கு தல சாலையோரம் இருக்கிற பெண்களுக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு பத்தாயிரம் ரூபா எந்த கேரண்டி இல்லாமல் கொடுத்துருக்கோம். ஒரு காய்கறி கடை, பூ கடை, மளிகை கடை, சின்ன கடை, ரோ சாலையோரம் இருக்கிறவங்களுக்கு. அது மாதிரி பெண்களை சொந்த காலில் நிற்க வைக்கிறது, கிராமப்புற பெண்களுக்கு ட்ரோன் வந்து வசதியை வந்து டெக்னாலஜி கற்றுக் கொடுக்குது. மூணு கோடி பெண்களுக்கு நாங்கள் வந்து லட்சாதிபதியாக மாற்றி இருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறது. இதுதாங்க நீங்கள் நேரடியாக வேலை வாய்ப்பு நேரடியாக வேலை வாய்ப்புன்னா அரசாங்கம் ரெண்டு கோடி பேருக்கு பிரதமர் நேரடியாக வேலை வாய்ப்பு வந்து என்ன எம்ப்ளாய்மெண்ட் கொடுப்பாரா?
இருக்கீங்க, மாத்தல. நீங்க மன்னிக்கவும், மா- மாத்தல மாத்தல மாத்த போறேன்னு ப்ராமிஸ் பண்றீங்க.
நம்ம மறைமுகமாக இவ்வளோ பேருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கோம், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திருக்கோம். விவசாயத்திலிருந்து எல்லாருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி இருக்கிறோம் அன்னைக்கு. அதனால தான் நம்ம சொல்றோம், எதிர்பார்த்ததை விட அதிகமான மக்களுக்கு நம்ம வேலை செஞ்சிருக்கோம், வாய்ப்பு கொடுத்துருக்கோம், நிச்சயமா கொடுத்துருக்கோம்.
ரெண்டு கோடிக்கு மேல வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குறீங்க.
கணக்கு எடுத்தா அதுக்கு மேல இருக்குன்றோம்.
பிரதமர் பேசலையே. ஏன் பிரதமர்? இப்ப டால்பின் ஸ்ரீதர் சொல்றாரு முத்ரா வங்கி, இந்த சுய தொழில், இதெல்லாம் நான் நேரத்தர ராமசுப்ரமணியம் நேரத்தர அவர் சொல்றாரு, அதை ஏன் பிரதமர் பேசவே மாட் மாட்டேங்கிறார்?
இல்லைங்க, பிரதமர் நூறு தடவை பேசிட்டாருங்க, உங்களுக்கு அதை பத்தி தெரியல, உங்களுக்கு தெரியல. காங்கிரஸ் கட்சிக்கு இல்ல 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 சுகிதா ஒரே நிமிஷம், காங்கிரஸ் கட்சிக்கு நாளைக்கு வேட்பாளர் யாருன்னு தெரியல, அமேதிக்கும் ராபரேலிக்கும் நாளைக்கு வேட்புமனு முடிய போகுது.
இல்ல நீங்க யாருமே இதை நீங்க பேசுறது நீங்க சார் நான் நானோ இல்ல இந்த தனியார் சேனலோன்னு இல்ல, நீங்க வந்து நம்பக்கூடிய நீங்க நம்பக்கூடிய செய்தி முகமை தானே ஏஎன்ஐ.
ஆனா வேட்பாளர் அது அதுக்காக தான் இப்ப இதெல்லாம் பேசுறாங்க.
ஏஎன்ஐயுடைய முழு பிரதமருடைய ஸ்பீச்சை அவங்க இங்கிலீஷ்ல வச்சிருக்கிறாங்க. நீங்க முழுவதுல எடுத்து பாருங்க, வேலை வாய்ப்பு குறித்து முத்ரா வங்கியினால இவ்வளவு பேருக்கு நீங்க சொல்ற கணக்கெல்லாம் எக்ஸ் தளத்துல உட்கார்ந்து சோகால்டு பிஜேபி ஆதரவாளர்கள் பேசுறாங்க.
இல்ல இல்ல இல்ல
ஆனால் எந்த இடத்திலும் பிரதமர் அதை என்டாஸ் பண்ணல.
நான் சொல்றது பாரத பிரதமருடைய பாரத பிரதமருடைய வெள்ளை அறிக்கையில பார்லிமெண்ட்ல டேபிள் பண்ண வெள்ளை அறிக்கையில நாங்க எத்தனை கோடி பேருக்கு வேலை கொடுத்திருக்கோம், எந்தெந்த முகமாக மறைமுகமாக வேலை கொடுத்திருக்கோம் விவரம் இருக்கு.
முடிச்சிருங்க ராமசுப்ரமணியம். பேசுவோம் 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 பேச
ஏங்க இதுல இருந்தே இந்த புள்ளி விவரம் எவ்வளவு தூரம் வந்து ஃப்ராடுன்னு தெரியல.
தேசத்தை விட நமக்கு கீழே இருக்கு. நான் இருக்கு காமிக்கவா
ஏங்க பாகிஸ்தான்ல
இல்ல இல்ல அந்த ஹங்கர் இண்டெக்ஸ் வந்ததுதான்.
சார்?
பாகி
இன்டர்நேஷனல் டேட்டா காமிச்சிட்டு இருக்கேன்
இல்ல
ஏங்க என்ன
sir.
அந்த ஹங்கர் இண்டெக்ஸ் வந்துச்சு.
Sir sir
ஃப்ராடுங்க, ஃப்ராடை தூக்கிட்டு வந்து ஏங்க
இல்ல இல்ல அந்த ஹங்கர் index
sir international data sir.
பாகிஸ்தான்ல பாகிஸ்தான்ல இருக்க
அது இல்ல
Sir data sir
எதிர்கட்சி தலைவர் எங்க நாட்டுக்கு பிரதமரா மோடி வரணுன்றாரு.
hunger index
ஏன்னா இங்க நாங்கெல்லாம் பிச்சைக்காரனா ரோட்ல நிக்கிறோன்றாரு பாகிஸ்தானுடைய லீடரு.
sir sir data காட்டுங்க சார்.
பாகிஸ்தான்ல இருக்கிற பார்லிமெண்ட்ல நேற்று கூட சொல்றாரு, மோடி எங்க நாட்டுக்கு பிரதமரா வரணும், இல்லைன்னா நாங்கெல்லாம் பஞ்ச பராதையா நிக்கிறோம்.
பாகிஸ்தானுக்கும் பிஜேபிக்கு என்ன தொடர்பு சார்?
ஒரே காலத்துல நாற்பத்தேழு பா ஏங்க
இன்னைக்கு சரி இருங்க.
பாகிஸ்தானுக்கும் பிஜேபிக்கு என்ன தொடர்பு?
ஏ காங்கிரஸ்க்கும் பிஜேபிக்கு காங்கிரஸ் ஏங்க எங்க பாகிஸ்தானுக்கும் பிஜேபி
நீங்க தான் சார் சொன்னீங்க பாகிஸ்தான் பிஜேபி மோடி வரணும்னு ஆசைப்படுதுன்ட்டு.
இல்ல எனக்கு ரொம்ப ஷாக்கா இருக்கு.
எங்க பாகிஸ்தான்
இன்னைக்கு காலையில பிரதமர் வந்து காங்கிரஸ்க்கும் பாகிஸ்தானுக்குமான உறவு வெளியில வந்துருச்சு, முன்னாள் அமைச்சர் வந்து ராகுல் காந்தியை பாராட்டுறாருன்னு சொல்றாரு.
அதுதாங்க சொல்றோம், அதுதாங்க சொல்றோம், அதுதான் சொல்றோம். பாகிஸ்தான்
நீங்க வந்து பிரதமரை வந்து அங்க பிரதமர் ஆகணும்ன்றாருங்கிறாங்க.
பாஜகவுக்கும் பாகிஸ்தானுக்கும் என்ன தொடர்பு?
பாகிஸ்தான்ல இருக்கிறவங்க எல்லாரும் ராகுல் காந்தி வரணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இந்தியாவும் பாரத நாடு ஆகணும்ன்றது வேற ஒண்ணும் இல்லை. அதுதான் காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே
நீங்க ஃபர்ஸ்ட்
ஏங்க நீ மாத்தி
உள்ள இருக்கும்.
சொன்ன
பேசுறீங்க
காங்கிரஸ் கட்சியில எங்க மணிசங்கர் ஐயர் போய் கேட்டாரு பாகிஸ்தான்ல, எப்படியாவது கெஞ்சி கேட்டாரு, நீங்க எப்படியாவது மோடி கவர்மெண்ட் இங்க மாத்தி கொடுங்க, நீங்க எது வேணாலும் பண்ணுங்க, நாங்க தயாரா இருக்கோம் எல்லாத்துக்கும்.
டேட்டாவா ஃபர்ஸ்ட் சொன்ன டேட்டா படி
சீனாவில் போய் பேசினாரு ராகுல் காந்தி.
பேசுவோம்.
ஏன்னா இன்னைக்கு கூடங்க பெருசா ரொம்ப ஏங்க அமெரிக்காவில் இருக்க அமெரிக்காவில் இருக்கிற சொல்றாரு, அமெரிக்காவில் இருக்கிற ஒரு ஒரு முக்கிய பொருளாதார நிபுணர் சொல்றாரு நேத்துக்கு, மோடி மாதிரி ஒரு தலைவர் அமெரிக்காவுக்கு வேணும்னு.
சார். கேட்ட டேட்டாக்கு டேட்டா சொல்லுங்க சார். குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸுக்கு டேட்டா சொல்லுங்க சார். டேட்டா தவிர எல்லாம் பேசுறீங்க. டேட்டாவை தவிர எல்லாம் பேசுறீங்க.
அமெரிக்காவில் இருக்கிறவர் இவர் ஏதோ புள்ளி வரதை எடுத்துட்டு வந்து பேசுறாரு.
இல்ல குளோபல் இல்ல அவர் சொல்ற குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ் டேட்டா பொது வெளியில இருக்கு, நீங்க போய் பாத்துக்க வேண்டியது.
பாகிஸ்தான்ல இருந்து சார் அதுதாங்க சொல்றேன், அது அது என்ன?
அது அவரை பொய் சொல்லல.
பாகிஸ்தான் எங்க இருக்கு, இந்தியா எங்க இருக்குங்க?
அந்த டேட்டா குளோபல் ஹங்கர் டேட்டாவில் நீங்களே இந்தியா எங்க இருக்குன்னு போய் பார்த்துக்கோங்க
பாகிஸ்தான் இந்தியா உலகத்துல மூன்றாவது இடத்துல இருக்கு, பாகிஸ்தான்
மக்கள் சிரிப்பாங்க சார்,
சார்.
ஐயாயிரம் இடத்துல கீழே இருக்கு.
இல்ல
மக்கள் சிரிப்பாங்க
யாரை யாரு கூட கம்பேர் பண்றது?
அப்படி என்றால் இல்ல இல்ல அந்த டேட்டா தவறுனா இதுவரைக்கும் மத்தி அந்த டேட்டா வந்து பல மாதங்கள் ஆகிவிட்டது.
அது பாருங்க, இந்த டேட்டா யார் வேணாலும் உட்கார்ந்து எழுதி கொடுக்குற டேட்டா வந்து ஒரு டேட்டா இல்லை.
அந்த டேட்டா நேத்தோ முந்தா நாளோ இல்ல சார்.
வாழ்க்கை முறை எப்படி இருக்காங்க, பாகிஸ்தானுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கு, பாரதத்தில் வாழ்க்கை முறை எப்படி இருக்கு?
குளோபல் ஹங்கர் ஒரு நிமிஷம் இல்ல டால்பின் ஸ்ரீதர், குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ்ல அந்த டேட்டாவை கொடுத்து பல மாதம் ஆயிடுச்சு. ஏன் மத்திய அரசு இது ஒரு தவறான டேட்டான்னு இதுவரைக்கும் கண்டிக்கல
ஏங்க அதெல்லாம் இது இது இந்த மாதிரி ஃப்ராடு டேட்டாவெல்லாம் பார்க்கணும்னு அவசியமே இல்லைங்க.
சார்? குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸை
நாட்டில் பாரதத்தில் ஏங்க
சிரிப்பாங்க மக்கள், மக்கள் சிரிப்பாங்க
எப்படி சார்
பாரதத்தில்
சார்,
ஃப்ராடு டேட்டான்னு சொல்ல முடியும்?
பாரதத்தில் இருக்க மக் பாரதத்தில் இருக்க மக்கள் புரிஞ்சிருக்காங்க.
மக்கள் சிரிப்பாங்க சார், மக்கள் சிரிப்பாங்க. இது பாசிசத்தினுடைய முதல்.
பேசுவோம்.
நாடு என்னென்னவோ சொன்னார் சகோதரர். சரி, அதில் வந்து எல்லாத்துக்கும் நம்ம வந்து பதில் சொல்லிகிட்டே இருக்கிறது வந்து எந்த அளவுக்கு சரின்னு தெரியல. அவரோட நம்ம அறியாமல் நினச்சிட்டு போக வேண்டியதுதான்.
அறியாமை.
புல்லட் ட்ரெயின் பற்றி என்ன வந்துருச்சான்னாரு. புல்லட் ட்ரெயின் வந்து வெறும் பேப்பரில் இல்லை, நடைமுறையில் இருக்குது. சகோதரர் வந்தார்னா நாளைக்கே கூப்பிட்டு போயிட்டு மும்பைக்கும் அகமதாபாத்துக்கும் நடக்கிற வேலையை காமிச்சிட்டு வரேன். இது மாதிரி காங்கிரஸ் கவர்மெண்ட்டுன்னு யூபிஏன்னு நினச்சிட்டு ஏதோ ஒரு கற்பனையில் இருக்கார் சகோதரன் நினைக்கிறேன். எதையுமே குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளார முடிச்சது இந்த பத்து வருஷமும் எல்லா திட்டமுமே. ஒரே ஒரு திட்டம் கூட செயல்பாட்டில் வெறும் பேப்பரில் இல்லை. சொன்னதை விட குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடி அதை விட செலவு கம்மியாக எல்லாத்தையும் முடிச்சிருக்கிறோம். அதுக்கான ஆதாரம் இருக்கு. அவர் சொன்னது எதையுமே பாருங்க.
ஆதாரம் இருந்தா எந்த இடத்துல இருக்கு புல்லட்?
நாங்க
இல்ல நீங்க இதுக்கு சொல்லி நீங்க சேர்த்து சொல்லுங்க.
புல்லட் ட்ரெயின் எங்க சார் முடிச்சிட்டீங்களா?
இருக்கு இருக்கு சொல்றேன்.
புல்லட் ட்ரெயின் எங்க இருந்து
ஐயோ
புல்லட் ட்ரெயின் எங்க சார் முடிச்சீங்க?
எங்க போயிருக்கு, எத்தனை கிலோமீட்டருக்கு தண்டவாளம் போட்டிருக்கீங்க, எத்தனை டெண்டர் ஏற
இப்ப வாங்க வாங்க போட்டாச்சுங்க. முன்
எங்க சார்
விட்டுருக்கீங்க? இந்த பாருங்க, பொது வெளியில பொய் சொல்றாரு இவரு.
இல்லைங்க, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடிங்க மும்பையிலேருந்து அகமதாபாத்.
ரெண்டு டெண்டர் கொடுத்தாங்க, ஒன்னு சீனா கொடுத்த கிட்ட டெண்டரும் கேன்சல் ஆயிடுச்சு, ஜப்பான் கிட்ட கொடுத்த டெண்டரும் கேன்சல் ஆயிடுச்சு.
இது என்னங்க அநியாயமா இருக்கு? இப்ப இதை பார்க்குற மக்கள்கிட்ட விட்டுறேன், பார்க்குற மக்கள்கிட்ட நியூஸ் செவன் இல்லை இல்லை
அபத்தமான பொய்யான ஒரு தகவலை
வந்தே பாரத் நிறைய
நியூஸ் செவன்
பொது வெளியில
விட்டுருக்கீங்க.
இல்லை இல்லை
சொல்றாரு.
புல்லட் ட்ரெயின் உங்களுடைய கனவு திட்டம்.
வந்தே பாரத் ட்ரெயினும் வந்து இல்ல பாருங்க, வந்தே பாரத் ட்ரெயின் வரதுக்கு முன்னாடி ஒரு ட்ரெயின் போச்சு இல்ல?
புல்லட் ட்ரெயினுடைய வேலை எழுபது விழுக்காடு முடிஞ்சிருச்சு. இதுதான் திமுக, இந்த இதுதான் விழுக்காடு, இதுதான் திமுக.
ஆ இது இது ஒரு நிமிஷம் இருங்க. இப்ப வரீங்க. இல்ல நீங்க இல்ல இல்ல எழுபது சதவீத வேலை முடிஞ்சதுக்கும் எங்க போச்சுன்னு அவ எங்க
எதுவுமே இல்லைன்றாரு, பேப்பர் என்னாரு. முதல்ல என்ன சொன்னாரு? எல்லாமே பேப்பர். ஏங்க
நான் எவ்வளவு
விட்டீங்களான்னு கேக்குறாரு.
போச்சுன்னா ஏங்க எங்க போச்சு எங்க போச்சுன்னு நாங்க சொன்னோம்.
தெளிவான கேள்வி கேட்கிறேன், எந்த ரூட்ல இருக்குன்னு காட்டுங்கன்ற, காட்டுங்க காட்டுங்க.
யாரு போச்சு? போன தடவை சொன்னீங்க, இந்த தடவை சொன்னீங்க. இது என்ன புல்லட் ட்ரெயின் என்ன பேப்பர்ல கொடுக்கறதா? இல்லை அவங்க சொல்ற மாதிரி எல்லாம் வெறும் அக்ரிமெண்டா சார்?
பேப்பர்ல தான் அக்ரிமெண்ட் பேப்பர்ல தானே போட முடியும்.
ஒரு லட்சத்தி சொச்சம் கோடி, ஒரு லட்சத்தி சொச்சம் கோடி
யாருக்கு யாருக்கு அக்ரிமெண்ட் போட்டீங்க காட்டுங்க பாப்போம்.
பேசலாம்
அது இன்னைக்கு
யார் அதை
பேசலாம் பேசலாம்
செயல்முறையில் வந்திருக்கு.
நடைமுறைப்படுத்திருக்கான்னு காட்டுங்க பாப்போம்.
இது என்ன காங்கிரஸ் கவர்மெண்ட்
பேசலாம் இது
ஒரே ஒரு காங்கிரஸ் கவர்மெண்ட் பத்தி பேச
நினைச்சாரா இல்ல திமுக கவர்மெண்டா?
பேசலாம்.
இல்ல இல்ல
வெறும் பேப்பர்ல
இது இது
சகோதரி, ஒரே
இருக்கிறதுக்கு
சம்பந்தமா இன்னைக்கு
நிமிஷம்.
வெறும் நாங்க என்ன மாதிரி ஆயுதத்தை எடுத்து பேசணும்னு சொல்றதை எங்க எதிரி தான் தீர்மானிக்கிறாங்க.
ட்விட்டர்ல
மத ரீதியான இடஒதுக்கீடு இருக்க முடியாதுன்னு சொல்லி நாங்கள் சொல்லலை, பாரத பிரதமர் சொல்லலை, அல்லது ராகுல் காந்தி சொல்லலை. அண்ணல் அம்பேத்கர் வந்து இந்திய அமை அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லியிருக்காரு. அதனால தான் வந்து எங்கெங்கெல்லாம் மத ரீதியான இடஒதுக்கீடு கொடுத்தாங்களோ சுப்ரீம் கோர்ட்டில் போய் மூன்று முறை தோல்வி அடைஞ்சிருக்கு. ஆகையினால தான் பாரத பிரதமர் சொல்கிறாரு மத ரீதியான இடஒதுக்கீடுன்னு இருக்க முடியாது. ஆனால் அதிலே சிறுபான்மை மக்களுக்கு எவ்வளவோ ரெக்கமெண்டேஷன்ஸ் இருக்குது செய்ய வேண்டியது. இது காங்கிரஸ் கட்சி பல தடவை முயற்சித்தும் செய்ய முடியாத விஷயம். அவங்க வாக்கு வங்கியாக பார்த்தாங்களே தவிர நாங்கள் வந்து அவர்களும் சேர்ந்த தேசிய நீரோட்டத்தில் இணையணும், சப்க சாத் என்று நாங்கள் பார்க்குறோம்.
அவங்களுடைய ரெண்டு கமிட்டி இருக்குதார், லிப்ரான் கமிஷன், சச்சார் committee.
அவங்க திரும்ப திரும்ப சரி Ranganath Mishra commission, Sachar committee கமிஷன்லாம் தெரியும். அது பத்து வருஷமா ஏன் அதில் ஒன்று கூட நடைமுறைப்படுத்தலை? அதில் இருக்கிற பல நல்ல விஷயங்கள் இருக்குது, நாங்களே ஒத்துக்கிறோம். நடைமுறை சிறுபான்மையினர் வளரணுங்க, அவங்க ஏழ்மையிலேருந்து வரணும், கல்வி அறிவு வரணும், தேசிய நீரோட்டத்தில் வரணும். எல்லா வளர்ச்சி திட்டமும் சப்கா சாத் சப்கா விசாத், எல்லாருக்குமாக தான் வளர்ச்சி. ஒரு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை விட்டுட்டெல்லாம் வளர முடியாது. அதுதான் பாரத பிரதமர் சொல்றாரு, எல்லா வளர்ச்சி திட்டமும் அனைவருக்குமானது. இதை வாக்கு வங்கி அரசியலுக்காக இதுங்களுக்கு தான் முக்கியத்துவம், இவங்களுக்கு தான் முன்னுரிமை, இவங்களுக்கு தான் ஸ்காலர்ஷிப், இவங்களுக்கு தான் லோன் கொடுப்போம், இவங்களுக்கு தான் கான்ட்ராக்ட் கொடுப்போம், இவங்களுக்கு தான் நீதிபதி ஆக்குவோம், இதில் வந்து ஜனாதிபதி ஆக்குவோம், இப்படி சொல்றது தான் பிரதம மந்திரி அலுவலகத்தை இத்தனை பேர் கொண்டு வருவோம். இதுதான் வாக்கு வங்கி அரசியல், மக்களை பிரிக்கிற அரசியல். நாங்கள் நினைக்கிறது அனைவரும் வளரணும், அனைவரும் உள்ளடக்கிய அரசியல்.
நன்றி. ம்
அதை பிரதமர் பேசுறாரு. அது எடுபடுதா எடுபடுதா இல்லைன்றதை நாலாம் தேதி பார்க்கலாம், நிச்சயமா பார்ப்போம்.
நன்றி நன்றி. ம்.
நானூறுக்கு மேற்பட்ட இடத்துல.